அதுதான் கரெக்டு. போட்டு காய் விட்டிப்பேன். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு. அப்படியா? சாத்தூர் எல்லை யாருப்பா? சாத்தூர் எல்லை,
சாத்தூர். கரூர் போங்க.
சாத்தூர் எல்லை, சாத்தூர் எல்லை வாங்க. எந்த ஊர் சாத்தூர்? கால் வந்துட்டு வரலாம். சாத்தூரா?
சார்
சாத்தூரா விருதுநகரா?
சார்
சாத்தூர். என்ன வேணும்?
இடம்
இடம்
கொஞ்சம் இப்போ என்ன பின்னால் போய்கிட்டே இருக்குது. வாங்க வாங்க வேலை கொஞ்சம் குறை கிடக்கு.
பின்னால் போய்க்கிட்டு எனக்கு புரியலையே.
அது கொஞ்சம் குறை இருக்குது, அது வர மாட்டேங்குது.
கால் வந்துட்டு வாங்க. உங்கள் இடத்தெல்லாம் தாண்டி போனால் கோழி பண்ணை வருது. எங்கே இருக்குது?
ஆ பக்கத்தில்.
ஒரு கோழி பண்ணை இருக்க, சத்தம் கேட்க கோ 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 கோன்னு சத்தம் கேட்க.
ஆ
ஒரு பக்கத்தில் ஆடு கிடக்கு நிறைய.
ஆமாம்.
ஆட்டு பண்ணையும் வச்சுருக்காங்களோ?
ஆ
காலில் விட்டுவாங்க. ஒரு ஆட்டை தூக்கிட்டு வந்துருவோம் நம்ம. ம் ஏற்கனவே முடித்த இடத்துல ஒரு கொசுறு கொஞ்சம் இடம் கிடக்கு.
ஆ.
அந்த இடத்த வச்சிருக்கிறவன் உனக்கு செவி சாய்க்க மாட்டேங்கான். அவனை ரெண்டு இழுப்பு செவிட்டில் இழுத்து உனக்கு ஆமாச்சாயம் போட வச்சா போதுமா? பணம் கூடுதலாக ஒரு லட்சம் ஆகுமே, கொடுத்துருவியா? தயாராக இருக்கியா? இந்த அப்படி வாங்கிட்டு வந்து என்னைய பாரு, போ, நல்லா இருப்பான். இதையும் எடுத்துக்கா. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு. அதே சாத்தூர் எல்லை குழந்தையை பற்றி கேட்க வந்தது யாரு? குழந்தையை பற்றி. ஆ, அது வேண்டாம். குழந்தை யாருக்கு இல்லை?
மகளுக்கு.
காலில் விட்டுவான். திருத்தங்களுக்கும் சாத்தூருக்கும் தொடர்பே கிடையாது. சிவகாசி ஏரியாவில் போய்கிட்டு இருக்கீங்க நீங்கள், போய் உட்காருங்க. எதையாவது சொல்லி கருப்புசாமிகிட்ட முட்ட முடியாது. வேற கருப்புசாமி தாயி, தண்ணி அடிக்கிற கருப்புசாமிகிட்ட போ. இங்கே தண்ணி அடிக்கிறவன செவிட்டில் அடிக்கிற கருப்புசாமி இது. கால் வந்துட்டுவாங்க. உண்மையா இல்லையாடா? ஆ, பிச்சா பிச்சா பைய உள்ள நீ. ஓய், ஒழுங்கா கும்பிடுறா. ஏற்குமாரா கும்பிட்டாலே இதை ரெண்டு ஒன்று வரை கும்பிடுங்க. வீட்லேயும் இப்படி தான் இருப்பிய பொருக்கு. ஒருத்தர் சொல்லுக்கு ஒருத்தர் பொருத்தம் இல்லாமல். ஏ உள்ளையா? வாங்க, கொடுத்துடலாமா? இவன் சொல்ல மாட்டேன் பேர் விடுவான். என் பேர் விட மாட்டான். சரி மாட்டாங்க.
உன்னதுலயே வாங்க.
சுடமாடசாமி வாரார. சுடலமாடசாமி எங்கே இருக்காரு?
ம-
கீழே உட்காருங்க.
ஆ என்னது அது?
மகாலிங்கம். மகாலிங்கம்
என்ன மகாலிங்கம்?
குலதெய்வம் எங்களுக்கு. சுடலமலை கருப்பசாமியா
சுடரமாடசாமி இருக்கார். பேரன் பிறந்தா என்ன பேர் வைப்பிய?
நீங்கள் சொல்லுங்க, வைக்கிறோம்.
என்ன பேர்? டேய், யார்கிட்ட போய் சொல்லிட்டேனே தெரியும்.
நீங்கள் சொல்லுங்க சாமி. என்ன
கருப்புசாமின்னு வைக்க சொன்னால் நீங்கள் சுடரமாடன்னு வைக்கணும்னு உன் வீட்டில் உள்ளவங்க சொல்லிடுவாங்க. புரியுதா? அதனால் பொம்பளை பிள்ளை பேரை சொல்லட்டுமா தரட்டுமா? கால் வந்துட்டு வா. வா, வரலாம். ஆம்பளை பையனே தாரேன், உங்கள் இஷ்டப்படியே பேரை வச்சுக்காங்க. கடனை அடைச்சி தாரேன், தொழிலை வளமாக்கி தாரேன். வேறு என்ன வேணும்
என் மகனுக்கு கொஞ்சம் வேலை
மகனுக்கு?
வேலை
இந்த அப்படி
வெளியில இருக்காங்க.
முன்னதள்ளி முன்னதள்ளி வாங்க.
என்ன தம்பி?
எழுந்துக்கிறதா சாமி?
கையை காட்டுங்க.
உன் பையனுக்கு நிலையான ஒரு தொழிலை உருவாக்கி தாரேன். சரியா?
சரி சார்,
அப்பா இறந்தது வந்து சித்தப்பா சித்தப்பா இறந்தாருங்க.
உங்கள் அப்பன் இறந்ததுக்கு காரணம் கேட்கியா?
அதில் அவங்க இருந்த காசெல்லாம் இது பண்ணிட்டாங்க, பறிச்சுட்டாங்க.
யாரு?
எங்கள் அம்மா வழி, சித்தி வழி உள்ளவங்க எங்களை எல்லா காரியமும் செய்ய விட்டு எங்களை இதாக பண்ணி விட்டா, மோசம் பண்ணி விட்டாங்க. எங்கள் அப்பாவும் இப்போ இறந்து போனதுனால எங்களுக்கு எந்த ஆதாரமும் இல்லை.
உங்களுக்கு எல்லா ஆதாரமும் நான் இருக்கேன். மூணு மாதம் என்னைய தொடர்ந்து பார்க்கவா உனக்கு ஒரு சொத்து கிடைக்கும். மடக்கிறதேன் போ.
சரி சார்.
கருப்பசாமிக்கு அப்படியா? அதே சாத்தூர் எல்லை கும்பிட்டு வரலாம். ஆ கி கவா கே கா கோ கோ கா கா. என்ன தொழில் பண்ண போகிறான் இவனை கேட்குறவன்ட்ட கூட. Correct, okay. என்னடா வேணும் தம்பி?
உட்காருங்க உட்காருங்க.
நிறைய கடன் பிரச்சனையா.
என்ன தொழில் பார்க்க?
தொழிலெல்லாம் போயிடுச்சு கைவிட்டு எல்லாம்.
என்ன பார்த்த?
பெட்ரோல் பங்க் வச்சிருந்தேன்
அப்படியா? எங்கே வச்சுருந்தேன்?
ஒசூரில் ஐயா. நான் ஒய்ஃபு சாத்தூர். இப்போ என்னை விட்டு தனியாக வந்து வர அம்மா அப்பா கூட இருக்காங்க.
அப்படியா?
பிரச்சனை நிறைய இருக்கு ஐயா.
காலில் வந்துட்டு வாங்க. ஒரு வழக்கு எண் வருத,
வழக்கு இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு அப்பா பேரில்.
ஒரு வழக்கு எண் வருது. ஒரு டாக்குமெண்ட் ஒன்று மீட்ட முடியாத நிலையில் இருக்குது.
ஆமாம் ஐயா, வீட்டுக்கு இருக்கு.
சரிதானா?
ஆமாம் ஐயா.
இப்போ வாங்கியிருக்கிற கடனுக்கு உன்னால் வந்து செக்யூரிட்டி காட்டுறதுக்கு கூட எந்த ஒரு வஸ்துக்களும் இல்லை.
எதுவும் இல்லையா.
அதனால் கொஞ்ச நாள் இடம் மாறி இருந்தால் நல்லதுன்னு கிரகத்தை பார்த்துக்கிட்டு வண்டியை திருப்பிட்டே நீ. காலில் வந்துட்டு வா. ஆரம்பிக்கலாம். சொல்லுமா? சொல்லட்டுமா? யாருன்னு கேட்டு பார்க்கவா? உங்கள் குடும்பத்துக்குள்ளே இறந்து போன ஒரு ஆன்மா கன்னி ஒரு தெய்வம் வருது.
சரி.
உங்கள் அப்பா கிட்ட கேட்டால் தெரியும்.
ஆ
ஒரு குழந்தை தெய்வம் இருக்காரா?
இருக்கார் அப்பா.
ஏன் அவருங்க வரமாட்டேன்ட்டாரு?
இல்லை, அவர் ஒசூருனால.
ஓ சரி, கரெக்ட், ரொம்ப நீதிமான், உட்காருங்க. கரெக்ட் தானே, சிந்திச்சிருக்காருலாம் நல்லா இருக்குது, அதை கொஞ்சம் வணங்கணும்.
வா பண்ணு. சரி
சரியா? அதே மாதிரி இன்னும் மூணு வருஷ காலத்துக்கு நீ இடம் மாறி இருக்கிறது நல்லது.
சரி.
இடம் மாறி இருக்கிறது நல்லது. இப்போ உன் மனைவி ஊரில் கூட ஏதாவது வருமானத்துக்குரிய ஒரு வழியை தேடிக்கிட்டா கொஞ்சம் சிறப்பான வழிகளாக இருக்கும்.
அம்மா அப்பா ஐயா.
வைகாசிக்குள்ளே பொறுமையாயிரு, எல்லாம் வெற்றியாக்கி தரேன். தைரியமாக இரு.
சரி.
இந்தா வா பக்கத்தில், நல்லா இரு. வருக மகளே, செல்வாக்காரு தீந்துரும், தைரியமாக இரு.
கடன் பிரச்சனைலாம்
தொடர்ந்து என்னை வந்து பாருங்கள். கர்மசாமிக்கு விருதுநகர், விருதுநகர். ஏனே சாமிக்கு சரக்கு வாங்கி கொடுத்தோம். சாத்தூர் வரை போயிட்டு எவ்வளோ கொழுப்பு இருந்தால் கருப்பசாமி கோயில்பட்டிக்கு போகாமல் வருவார். விருதுநகர் வியாபார ஸ்தாபனம் யாரும் வச்சுருக்கீங்களா? என்ன வச்சுருக்கேடா? ஆ, என்ன வியாபாரம்? நல்லெண்ணெய் தானே? அவன் அதுக்கு தக்கன சொல்லுதாங்களாப்பா. கடலெண்ணெய் இருக்காடா? இருக்கா? நல்லெண்ணெய் தானே? இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. இல்லை நல்ல கடலெண்ணெய் தானேன்னு கேட்டேன். வா போட்டியா இன்னொருத்தன் வரான்.
போட்டியாக நிறைய பேர் இருக்காங்க.
ஆமாம், அதனால் நம்ம கடை டல்லாயிருமோன்னு ஒரு சின்ன சந்தேகம் உங்கள் உள்ளத்தில் ஓடிடுது. நான் இருக்கேன் கருப்புசாமி, எல்லா மக்களையும் உன் பக்கத்தில் திருப்பி விட்டுருந்தேன். வியாபாரத்தை கம்முன்னு நடத்தி வா. இன்னொரு இடத்துல பணம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிய, என்னடா வேணும்? எவ்வளோ வேணும்?
இப்போ மிஷின் புதுசாக போடுறதுக்கு இது பண்ணிகிட்ருக்கேன்.
அதான் எவ்வளோ வேணும்?
இப்போதைக்கு ஒரு பத்து லட்ச ரூபா தேவைப்படுது.
இந்தா பதினஞ்சு லட்ச ரூபா லோன் போடு, வாங்கி தாரேன். அடிச்சு விடு, என் பேரை போட்டுவிட்டு ஒரு மனுஷனை ஓட்டுறா, பிடிச்சிக்கிட்டு போ.
இன்னொரு கேள்வி இருக்குது.
கேளு.
அப்பாவுக்கு வந்து கா இது பண்ண முடியாமல் இருக்குது.
யாரும்
அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்குது, கால் அடிக்கடி வலிக்குது.
செய்வன வச்சுருக்காங்கிறது உண்மை தான், மாற்றி தரேன் போ. அதானடி உன் சிந்தனை. போயா இருந்தாலும் சரக்கு வேண்டியதில் சிரிக்க மட்டும் தெரியுது. சரி போயிட்டா போயிட்டா போயிட்டா. கருப்பசாமிக்கு சாதகம் பார்த்தேன் சரியில்லைன்னு சொன்னாங்க. யாரோ சாதகம் பார்த்தேன் கிரகம் சரியில்லைன்னு சொன்னாங்க. அதனால் இந்த நிலைமை எப்போ மாறும்னு சொல்லி மனம் குழம்பி இருக்காங்களே. யாரும் போய் சாதகத்தை பார்த்து வந்தீங்களா? எங்கண்ணே பார்த்தீங்க?
உள்ளூர்லேயே பார்த்து
காலில் வந்துட்டு வாங்கண்ணே.
என்ன உண்டு கேட்டு பார்ப்போம். இன்னும் கொஞ்சம் கூட அங்கே தள்ளி இருக்கலாம், ஆனால் எனக்கு பிடிக்காதான் பக்கத்தில் வாங்கன்னு. என்ன வேணும்?
கோர்ட்டில் கேஸ் நடக்குது சாமி.
நீதிமன்றத்து வழக்கை நான் வந்து உங்களுக்கு வெற்றியாக்கி தரேன், கவலைப்பட வேண்டாம்.
சரி சரி.
புரியுதா?
குழந்தைகள்
உன்னுடைய தொழில் சம்மந்தமான விஷயங்களில் கொஞ்சம் தவறுகள், மாந்திரிகம் சம்மந்தமாக தவறுகள் நடந்திருக்கு.
சரி.
ஒரு பிள்ளையினுடைய கல்வி பல்வி சம்மந்தமான விஷயத்தில் மனது குழப்பம் இருக்கும், எதிர்காலத்தை பற்றி. அதெல்லாம் மாறி போயிடும், தைரியமாக இருக்கலாம். யூரின் போகிற பகுதிகளில் அடிக்கடி வலி தோன்றக்கூடிய நிலைமை வரும், இப்பவுமே இருக்கும். இருக்கா? கால் வந்துட்டு வா. நான் ஒரு ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் நினைக்கிறியா நீ? பக்கத்தில் வா. இரணியா பாரிசவாயு போன்ற தன்மையாக இருக்குமோ அப்படின்ற ஒரு ஐயப்பாடும் சந்தேகமும் தோன்றுது.
ஆமாம்.
சரியா? ஒரு சுமார் ஆப்ரேஷன் இருக்குது, அதில் ஆபத்து இல்லாமல் உன்னை காப்பாற்றி தரேன், உன் கடனை தீர்த்து தரேன், வழக்கை வெற்றியாக்கி தரேன். வேறு என்னடா வேணும்?
ரெண்டு பிள்ளைகளும் கை சேரணும்.
இந்தா கொண்டு வந்து சேர்க்குறேன். நல்லா அருமகனே, வெற்றியடைந்து என்னை ஆனந்தமுடன் பார்க்கவா.
அடுத்து ஒரு வாழ்க்கை அமையுமா? நல்லா இருக்குமா?
பொறுமை வேண்டும், என்னை பார்க்க வேண்டும். கர்மசாமிக்கு என்ன விஷயம்? தாலி சேதப்பட்டிருக்குன்னு சாமி சொல்லுதே, யாருடைய தாலி சேதப்பட்டிருக்குடா? யாருமா அது? வாங்க, என்ன சேதம்?
தாலி கவரை திரும்ப வாங்கிட்டாங்க சார். தாலி கவர் திரும்ப வாங்கிட்டாங்க, போட்டாங்க.
போட்டவங்க வாங்கிட்டாங்க. கால் வந்துட்டு வா. நீ ஆண்டு போட்டது முளைக்குமடி கண்ணம்மா. என்னப்பா தாலி கீரை வாங்கிட்டாங்க?
அது குடும்பத்துக்குள்ளே சொத்து தகராறுல இது பண்ணிட்டாங்க சாமி.
வந்துச்சு, அதையும் அத்துட்டு போயிட்டாங்க. இப்போ மீண்டும் அந்த குடும்பம் ஒன்றும் சேராதுன்னு தான் உத்தரவு இருக்குது. வேணுமா உனக்கு?
வேணாம் சார்,
வேண்டாம், கண்ண மூடி உட்காரு பேசாமல். வேறு என்ன செய்யணும்?
உட்காருங்க. வேறு அது விவசாயம் பண்ணுறதுக்கு ஒரு இடம் தயார் பண்ணி அது போர் போட்டால் தண்ணி கிடைக்கும்.
ஒன்று ரெண்டு மூணு நாலு பாயிண்ட் மாறி போச்சு. புரியுதா? பாயிண்ட் மாறுற காரணத்தால் கொஞ்சம் தண்ணி வழக்கம் குறைவாக இருக்குது. அதுலேருந்து கரெக்டாக ஒன்றரை அடிக்கு அந்த பக்கத்தில் போடு, தண்ணி பெருகும், விவசாயம் குண்டக்க மண்டக்கான்னு விளையும். ஒரு இடத்துல உனக்கு பணம் வர வேண்டியிருக்கு, அதை வர வச்சு தரேன். நல்லா இரு.
மனைவி
பேச முடியலையே எனக்கு, வலிக்க தொண்டை, பிறகு பேசுவோம்.
இருக்க வெயிட் பண்ணுவா சாமி.
அர்த்தம் இருக்கும், போயிட்டு வரலாம். அடுத்து வரலாம். கர்மசாமிக்கு யாருக்கு என்னது? அப்படியா?
அப்படியா? யாருக்கோ புஜத்துல இருந்து கை வர உளைச்சலும் வாதமும் இருக்க மாதிரி சொல்கிறாங்களே, யார் வீட்டில் இருக்கு? யார் வீட்டில் இருக்கு? கால் வந்துட்டு வா. பொன்னான வாழ்வே மண்ணாகி போமா. வாப்பா, இது யார் மகனா? பேர் என்ன பேரு?
கண்ணன்.
வாடா. என்ன படிச்சிருக்கடா தம்பி?
Catering catering.
Catering. பக்கத்தில் வாடா. One two three four five six seven eight nine ten. Singapore அல்லது மலேசியா. பாஸ்போர்ட் எடுத்து வச்சுருக்கியாடா?
எடுக்கணும் சாமி.
உங்கள்கிட்ட கேட்டுட்டு தான் போயிடும்.
பாஸ்போர்ட் எடு.
சரிங்க சார்.
சிங்கப்பூர் மலேசியாவில் உனக்கு வேலை காத்திருக்கு, உடனே ஏற்பாடு பண்ணிடுவோம்.
சரிங்க சார்.
காலைல வந்துட்டு வா.
சரிங்க
கருப்பசாமிக்கு இந்தா வெற்றி ஆக்கி தரேன். உனக்கு உடம்புல வாத நீர் இறக்கம் இருக்குது, அதனால் இந்த காது, இந்த நரம்பு, இந்த கை உழைச்சிக்கிட்டே இருக்கும். படக்கு படக்குன்னு வெட்டும். வெட்டுதா? இனிமேல் வெட்டாது. பிடிச்சிக்கா, காப்பாற்றி தரேன், கடன் தீர்ந்துடும். நல்லா இருக்கும்.
சாமி.
இன்னொரு பையன் பையன் இன்னொரு பையன் படிக்கிறானா நினைவு வர மாட்டேங்கிறான், பரீட்சைன்னு தெரியல.
தம்பி தம்பிக்கு சாமி.
அவனை அங்கே ஒரு நாள் கூட்டுவா, நான் படிக்க வைக்கிறேன். போயிட்டு வாங்க, சந்தோஷமா இருங்க.
சரி சார்.
போயிட்டாங்க போயிட்டாங்க. கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. மதுரை மேலூர், மேலூர், மே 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 மேலூர். ஆற்றங்கரை ஓரத்திலே அங்கு நின்ன உருவமா, அழகழகா வீடு கட்டி பழக வந்த பருவமா, நேற்றிரவு வந்தவனா நிறைஞ்ச இன்பம் தந்தவனா. மதுரை மேலூர். உன் வீட்டுக்கு போகிற உள்ள கருப்பசாமி இருக்காரா? ஆ, ஒரு பீடம் கட்டி அரவணோட நிற்கார அவர் தானே? நான் கூப்பிட்றேன். இன்னொரு தடவை காலம் வந்துட்டாப்பா. என்னம்மா குடியிருப்புக்காரங்களுக்கு முட்டு வலிக்கா? எண்ணெய்கள் இருந்தால் எடுத்து கொடுங்க.
கடையில் தைலம் இருக்கா?
நான் இருக்கலாம். முட்டு வலி ஜாயிண்ட் வலி போக கடையில் மருந்து இருக்குது, வாங்கிக்காங்க. எல்லாத்துக்கும் நூறுரூவா, உங்களுக்கு நூற்றம்பது ரூபா. சௌரியம் தானேப்பா, உட்கார முடியாது. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். வாயாடி வள்ளியம்மா, இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வா. நான் பேசுகிறது தான் நீ கேட்கணும், நீ பேசக்கூடாது, சரியா? அதான் முதல்ல வாயை அடைக்கிடுவோம். நான் சொல்கிறது தானே நடக்கணும்.
அந்த கடையின் மீது தேவையில்லாதவர்கள் தலையிட்டு வழக்கிட்டார்கள். அதில் உங்கள் பொன் பொருள் எல்லாமே போயிடுது. இப்போ உன் மகன் மீண்டும் திரும்பி தொழில் ஆரம்பிக்க முடியுமா முடியாதா, அந்த இடமா வேற இடமா என்ற குழப்பமான நிலை உங்கள் உள்ளத்தில் ஓடிக்கிட்டு இருக்கு. உண்மையா? அதை மாற்றி தெளிவு பண்ணி தொழிலை தொடங்கி தந்தால் போதும்ல? கால் ஒன்று வரலாம்.
இன்னொரு தொழில் பண்ணி
வரேன். அதுக்கு நான் என்ன செய்வேன், எனக்கு என்ன அவசியம் இருக்குது? கம்ப்யூட்டர் தெரியுங்கிறதுக்காக ஷேர் மார்க்கெட்டில் இறங்குனா நான் பொறுப்பெடுத்துக்கிட மாட்டேன். என்ன முதல்லயே சொல்லிட்டேன். ஆனாலும் இந்த தொழிலை உருவாக்கி நஷ்டத்தை தீர்த்து வெற்றியாக்கி தரேன். ஒதுக்கலாம்,
அதே
காப்பாற்றி தரேன். கடையை
வியாபாரத்தை
இந்தா வியாபாரம் பெருகும், செல்வம் கொட்டும். போயிட்டோம். கர்மசாமிக்கு அதே மேலூர் கால் ஒன்று வாப்பா. ஒரு கை விடுறா பாட்டிக்கு. முடியாது என்ன பாவம். மெல்ல சுவாமியே. ஆ ஓகே, போயிட்டாக்கா. ஐஸ்வர்யமா இருக்கு, போயிட்டா. கால் வந்துட்டு வாங்க. என்னப்பா வேணும் உனக்கு?
உடம்புல இந்த பக்கம் பூரா ஆப்ரேஷன் பண்ணி கீழே உட்காந்துருக்கேன். பணம்
நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுப்பா. பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் உன் குடும்பத்தில் சாமி ஆடினது யார்?
என்னுடைய சம்சாரம்
உங்கள் சம்சாரம். இப்போ அந்த அம்மா எங்கே இருக்குது?
இல்லை,
இல்லை. இப்போ அந்த சக்தி யாருக்கு வருது?
தெரியல.
தெரியலை. ஏன் இதை கேட்குறேன் உனக்கு தெரியுமா?
அன்னைக்கு சொன்னீங்க.
ஆ, சாமியாடியாக இருக்கும் பொழுது பிரச்சனை உருவாயிடுது. அதில் உள்ள தீய சக்திகளின் காரணத்தால் ஒரு உயிரும் போச்சு. இப்போ அதுக்கு அடுத்து உன் உடம்பு இப்போ பாதிக்கப்பட்டிருக்கு. இப்போ வாரிசுகளுடைய வாழ்க்கையில் பணம் இடம் சம்பந்தமான பிரச்சனை வந்து நிற்கி. இதையெல்லாம் தீர்த்து வெற்றியாக்கி தந்தால் போதுமில்ல? கால் வந்துட்டுவான். மெல்ல தாத்தாவுக்கு கை கொடு. அங்கே அங்கே இருக்கு மருந்து.
இந்த ஓரம் அப்படியே மரமரத்து போய்
ஏன் அப்படி சொன்னோம்னு சொன்னால் பக்கவாதம் வரக்கூடிய சூழ்நிலைகள் இருந்து கொண்டு இருக்கிறது. அதனால் முதல்லையே டாக்டரை போய் பார்த்து வருமுன் காப்போம் என்னும் நிகழ்ச்சியோடு நீ வாழ வேண்டும்.
ஆப்ரேஷன் பண்ணார். அப்படி இருந்து இந்த படம் போகிறோம்.
கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சரி பண்ணிக்காங்க. ஆயுர்வேதிக் மசாஜ் பண்ணி வாங்க, ஆபத்தில்லாமல் காப்பாற்றுறேன். கர்மசாமிக்கு உடுமலைப்பேட்டை, உடுமலைப்பேட்டை ஆள் இருக்கு. என்ன ஏமனே ஆத்திரப்படுது என்னன்னே நீங்கள் வரட்டும், எல்லாரும் வரட்டும், எல்லாரும் வரட்டும்.
மாதுளம் பழம். கணவன் மனைவி மாமன் மாமியார் நாலு பேரும் வரலாம். ஆ கால் வந்துட்டாங்க. ஞானப்பழம்ங்கிறது என்னதுப்பா? எதுப்பா? மாம்பழமா? ஏன் அப்போ மாம்பழம் கிடைக்காம தான் பரமேஸ்வரன் குடும்பம் அவளுக்கு போச்சு. அன்றைக்கி வதி எழுதிடா மாம்பழம். உட்காருங்க. அப்போ இப்போ மாதுளம் பழம் தான் ஞானப்பழம் இன்னைக்கு நம்ம கலியுகத்தில். ஆமாம். ஏன் அப்படி? பழம் ஒன்று தான், உடச்சி பார்த்தா வித்துக்கள் ஆயிரம். அதை மாதிரி பெண் என்பவள் ஒருத்தி தான், ஆனால் அவன் உள்ளங்கள் ஆயிரம். அதனால தான் அந்த பழத்துக்கு என்ன பேர் சொன்னான்? மாது உளம். மாதுனா யாரு? பெண். உள்ளம் பழம். இந்த மாதுளம் பழங்கிறத பார்க்க ஒன்றா இருந்தாலும் உள்ளுக்கு ஆயிரம் வித்துக்கள் இருக்கிறது மாதிரி பெண்ணுங்கிறவ பார்க்க ஒருத்தியாக இருந்தாலும் அவள் உள்ளத்துக்குள்ள ஆயிரம் கோடி சிந்தனை இருக்கும் அப்படிங்கிறது இதனுடைய விளக்கம். அதனால தான் அதை பெண்ணுக்கு ஈடாக மாதுளம் பழம் அப்படின்னு சொன்னாங்க. மாதுளம் பழம் இனிக்கவும் செய்யாது, புளிக்கவும் செய்யாது. ரெண்டு கட்டா நிலையில் ஒரு சுவையாக இருக்கும். ஆனால் அது நிறைய மருத்துவமும் மகத்துவமும் உடையது. உண்மையா இல்லையா? நம்ம சொன்னால் எவன் கேட்கா? நீ கேப்பியா? நீ கட்டிக்காரம்ல ரெண்டு காலன்றாங்க. கல்யாணத்தை முடித்த கிரக அமைப்புகள் கொஞ்சம் சரி கிடையாது.
சரி
சாந்தி முகூர்த்தம், யோனி பொருத்தம், யோக பொருத்தம், இப்படி பல்வேறு பொருத்தங்களை நம்ம பார்க்குறோம். ஸ்தான பொருத்தம்னு ஒன்று இருக்குது. பெண்ணுடைய லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடம் எந்த இடம், அந்த இடத்துக்குரிய கிரகம் கணவனுடைய ஜாதகத்தில் எந்த இடத்துல இருக்குது, கணவனுடைய லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடம் என்ன கிரகம், அந்த கிரகம் பெண்ணுடைய ஜாதகத்தில் எத்தனாம் இடமாக இருக்குது, அதுதான் பாக்கியஸ்தானம். அந்த பாக்கியஸ்தானம் சரியாக இருந்தால் மாங்கல்ய பாக்கியம் எப்படி இருக்கும்? தெளிவாக இருக்கும். உங்கள் சோதரர்கள்லாம் நட்சத்திர பொருத்தத்தை பார்த்தான், பேர் பொருத்தத்தை பார்த்தான். நான் சொன்ன பொருத்தத்தை என்ன செய்யலை, பார்க்கலை. அதனால் இந்த பாக்கியஸ்தானத்தில் இன்னும் ஒரு நாற்பது நாளைக்கு கொஞ்சம் பொருத்த குறைவுகள், கிரக அமைப்புகள் இருக்குது.
சரிங்க சார்.
அதுவரை ரெண்டுவருடைய மனதுக்கும் கொஞ்சம் மனம் திறந்து பேச முடியாத குளறுபடிகள் இருக்கும்.
அதெல்லாம் மாறி போயிடும். உன்னுடைய மனதையும் உன் கேரக்டரையும் அவன் முழுசாக புரியணும். நம்ம வாழ்க்கை முழுக்க முழுக்க இவர் கூட சரியாயிரும் அப்படிங்கிற அளவுக்கு அவன் மனசில் ஒரு இடம் வேணும். வேணுமா வேண்டாமா? வேணும். அந்த இடத்துக்காக காத்திருக்கா அவள் சின்ன பிள்ளை. சரி, அப்படி இருக்காதுன்னு சொன்னால் அவள் என்ன முடிவு எடுத்துட முடியும்? ஒரு முடிவும் எடுத்திருக்க முடியாது. ஆனாலும் அவள் அதை எதிர்பார்க்குறான். உண்மை தானே? ஆனாலும் இந்த மனநிலைகளை நம்ம திறந்துட்டோம்.
சரிங்க.
நாற்பது நாட்கள் என்னை நினச்சி கும்பிட்டுக்காங்க. ஒம்பது திங்கக்கிழமை சிவனுக்கு விளக்கு போட்டுக்காங்க.
சரிங்க.
உங்கள் ரெண்டு பேரும் உள்ளேயும் ஒருங்கிணைந்து அடுத்து என்னை சந்திக்கும் பொழுது பங்குனி மாதம் இருபதாம் தேதிக்கு மேலே ஒரு குழந்தை அவள் வயிற்றுல ஜனனமாக இருக்கும். அது ஆம்பளை பிள்ளையாக இருக்கும். வெற்றிவேல் முருகான்னு பேர் வைக்கணும். கால் ஒன்று வரலாம். என்னம்மா
நல்லபடியாக வாழ.
நல்ல வாழை வச்சு தாரேன். வாமா பக்கத்தில் வாமா. வெற்றி விட்டுவா. இந்த விபூதி எடுத்து அவளுக்கு பூசி விடுப்பா. ஒருவர் சொல் கேட்டு ஒருவர் நடக்க, நீ எடுத்து அவனுக்கு பூசி விடு பார்ப்போம். ஒருவர் சொல் கேட்டு ஒருவர் நடக்க, ரெண்டு பேரும் பக்கத்தில் வா. ஐஸ்வர்யமா அவரு ரெண்டு மாலை கொண்டு வாங்க. கருப்பசாமிக்கு கருப்பசாமி.